நீளம் காய் முருங்கைக்காய் மாதிரி இந்த பந்தல்ல இருந்தாலும் அப்படி இருக்குது என்ன?
பந்தல்ல அந்த நில.
ஆ ஆ. வணக்கம் நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல் அதாவது எனது யூடியூப் சேனலில் வந்து முதலாவது வீடியோவாக விவசாய தகவல் அடங்கிய வீடியோவாக தான் இருக்கும். அந்த வகையில் கழுதாவளையில் ராசரட்னம் நிலுமன் என்ற ஒரு இளைஞன் ஒரு வித்தியாசமாக விவசாயத்தை சிறந்த முறையில் செய்யக்கூடிய ஒருவர். அவர் தற்போது செய்திருக்கின்ற பயிரும் அது சம்பந்தமான அவரது கருத்துக்களையும் இந்த முதலாவது வீடியோவில் சந்திப்போம். வாங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
நானும் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவன் என்ற வகையில் வழமையாக பயத்தை நாங்கள் நாட்டை வந்து நாட்டி போட்டு நிலத்திலே விடுவோம்.
ஓ ஓ
இந்த காயெல்லாம் அப்படியே சுருண்டி உருண்டு போய் கிடக்கும். அப்படி தான் நாங்கள் இங்கே வளமையாக செய்கிறோம். நீங்கள் இந்த பந்தல் முறையில் மிக அழகாக செஞ்சிருக்கீங்க பயத்தை. அந்த காயில் பார்த்தாலே முருங்கைக்காய் மாதிரி வடிவாக நேர்ச்சீராக இருக்குது. இப்போ இந்த பயத்தை நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் இதை நடுகை செஞ்ச நீங்கள் எப்படி உழவு செஞ்ச நீங்கள் எப்படி இந்த பந்தல் எல்லாம் போட்டிருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்களேன்.
முதலாவது உழவு செய்த பின்னர் தூண் பந்தல் காலில் நட்டு பிறகு கம்பி
ஆ கம்பியெல்லாம் போட்டு கட்டியிருக்கீங்களா என்ன?
கம்பி போட்டு கட்டி பந்தல் போட்டு பத்துக்கு ஒன்று ஒன்று என்ற இடைவெளியில் நடவு செய்துள்ளோம்.
அடுத்து பந்தல் போட்டு நீங்கள். ஆ ஆ ஆ பத்துக்கு ஒன்றுண்டா எப்படி?
அடுத்தது பத்து அடி அகலம் நீள இடைவெளி பத்துக்கு இடைவெளி ஓ ஒரு அடி.
பத்தடி அகலம், ஆ நீளம், இடைவெளி பயத்தை இடைவெளி ஒரு அடிக்கு ஒன்று ஒரு பயத்தை அடிக்கல்.
ஓ இந்த இனம் வந்து சுக்குமீட் லாங் பீன்ஸ் என்று லாங் பீன்ஸ்.
ஆ அதுக்கு மீன் லாங் பீன்ஸ்ன்றது என்ன? இப்போ இந்த மாதிரி பந்தல் போட்டு நாட்டினா அதிக விளைச்சல் தருமான்னு உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் எங்கே ஏதாவது அறிஞ்சு கொண்டதா அல்லது யாராவது ஆலோசனை கேட்டதா அல்லது எப்படி உங்களோட?
இல்லை இல்லை நாங்கள் நாங்களாகவே திட்டமிட்டு செய்தது.
ஆ ஆ இந்த பயத்தை நாட்டுறதுக்காக தான் நீங்கள் இந்த பந்தலை போட்டால் இல்லை இதுக்கு முதல் இந்த வேறு ஏதோ பயிர் ஒன்று இருந்த மாதிரி இருக்கு, அப்போ என்ன அப்படி
இது இதுக்கு முதல்ல பாவை நடவு செய்த பாவை நடவு செய்தது.
பாவை நாட்டியிருந்த நீங்கள்?
அதுக்கு பிறகு இடையில் பயிர்
ஆ பாவைக்கு போட்ட பந்தலை நீங்கள் ஒரு தடம் ஒரு தரம் பாவையை நாட்டி போட்டு அதை பிடுங்கி அடுத்த பயிரை ரெடி பண்ணாமலுக்கு அதே பந்தலில் பயத்தை நாட்டிருக்கீங்க.
அதே பந்தல் அதே பந்தலில்
நீங்கள் இப்போ வளமையாக நம்ம பயத்தை செய்கிறதுக்கும் இப்படி பந்தலில் பயத்தை செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க?
நிலத்தில் சாதாரண மண் நடவு செய்கிற முறையை விட இது சேதம் குறைவு, விளைச்சல் அதிகமாக வரும்.
ஆ அந்த பயத்தங்காயில் புழு அடி குத்துற விஷயம் எல்லாம் குறைவு என்ன?
புழு பீடை தாக்கம் குறைவு, விளைச்சல் அதிகம்.
நல்ல இந்த ஆட்டமாக கிடக்குது என்ன?
ஓ ஓ
ஆட்டமாக இருக்கிறதால அந்த பயத்தங்காய்க்கு மேலே காய் இலை எல்லாம் அப்படியே கும்பமாக குமிஞ்சிருந்து புழுக்காமலுக்கு நல்ல தண்ணியாக தண்ணியாக இருக்குது.
விளைச்சல் அதிகம். ம் ஓ ஓ நல்ல நீளமாய் தடிமன நீளமாய் காய் நீளமாக.
காயும் நல்ல நீளமாக வருது என்ன?
ஓ ஓ
நீங்கள் இந்த பயத்தை நாட்டுறதுக்கு முதல் இந்த பாவை செய்கைக்காக தான் இந்த பந்தல் போட்டேன்னு சொல்கிறீர்கள்.
ஓ
அப்போ இந்த பந்தல் போட்ட எவ்வளவு நிலப்பரப்பில் போட்டிருக்கீர்கள், அவ்வளவுக்கும் போட்டதுக்கு உங்களுக்கு எவ்வளவு மொத்த செலவானது, அந்த செலவை நீங்கள் பாவையில் எடுத்தீங்களா என்ன மாதிரி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ இது கா எண்பது பேச்சஸ் எண்பது பேச்சஸில் மிச்ச இடம் இருக்குது.
ஓ
ஒரு அறுபது பேச்சஸ் தூண் போட்டு பந்தல் செய்திருக்கோம்.
ஆ பந்தல் போட்டிருக்கீங்க. அவ்வளோக்கும் உங்களுக்கு மொத்த செலவு இப்போ
மொத்த செலவு ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை லட்சம் அப்படி செலவானது.
ஓ ஓ
அதாவது ரெண்டரை லட்சம் வந்து இந்த தூண்கட்டை கம்பி அதுகளுக்கு மட்டுமா, அல்லது நீங்கள் அதை செய்ததுக்குரிய ஆள் கூலி எல்லாம் சேர்த்தா?
இல்லை, ஆள்கூலி எல்லாம் எல்லாம் செய்யும்.
எல்லாம் சேர்த்து ரெண்டரை லட்சம் முடிஞ்சது.
ஓ ஓ ரெண்டரை லட்சம்.
அந்த ரெண்டரை லட்சம் உங்களுக்கு பாவ செய்கையில் கிடைச்சதா அல்லது
ஓ பாவை செய்யல கிடைக்கிது.
கிடைச்சது?
ஓ
இப்போ அதை வச்சு கிடைச்சதுக்கு பிறகு நீங்கள் அதே பந்தலை பயன்படுத்தி பயத்தை நாட்டி இருக்கிறீர்கள்.
ஓ திரும்பி பயன்படுத்தி பயன்படுத்தி
பயத்தை என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு எவ்வளோ அறுவடை இது வரைக்கும் எடுத்திருக்கீர்கள், என்ன மாதிரி லாபம்? பயத்தை செய்த செலவுகள் எல்லாம் நீங்கள் விளைச்சலில் பெற்றுட்டீங்களா, இல்லை இன்னும் ஆஞ்சா தான் அது கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது இல்லை, பயிற்ற செலவு குறைஞ்ச பயிர் என்ற வழியால் லாபம் பரம் கிடைச்சிருக்கு.
லாபம் கிடைச்சிருக்கு. லாபம் கிடைச்சிருக்குன்னாக்குள்ள நீங்கள் இது இப்போ பந்தல் செலவும் வந்து நீங்கள் பாவையோட பார்த்ததால உங்களுக்கு பயத்தையில் லாபம் எடுத்திருக்கீர்கள்.
ஓ லாபம் வந்திருக்கோம்.
வளமையாக நம்ம அறுவடை அந்த நிலத்தில் நாட்டி போட்டு அறுவடை செய்கிறதுக்கும் இப்படி பந்தலில் செஞ்சு இந்த பயத்தை அறுவடை செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசத்தில் உங்களுக்கு அந்த லாபம் வரும்னு நினைக்கிறீர்கள்? அறுவடை லாபம் நான் கேட்குற விலை வித்தியாசத்தால் காசு லாபத்தை கேட்கல, அறுவடை அளவை கேட்குறேன்.
ஓ அறுவடையில் அளவு கண்டக்குள்ள ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வீதம் மேலதிகமாக லாபம் பெறும்.
இப்போ உதாரணமாக மேலதிகமான காயாயிர அளவுக்கு இருக்குது என்ன.
காயாயிரம் அளவுக்கு வரும்.
மற்றது இப்போ நாங்கள் நிலத்தில் நாட்டி போட்டு இதாயக்குள்ளே கிட்டத்தட்ட பயத்தை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கும் உள்ள ஆயிரம் நேரம் அது முதிர்ச்சி நிலை வந்துடும்.
ஓ இது இரண்டு மாதம் வரைக்கும்.
இரண்டு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஆயிரீர்.
ஓ ஓ
அப்போ இன்னும் ஆயிலாம் போல் இருக்குது என்ன, பயத்தை நல்ல நிலையில் இருக்குது இன்னும்.
ஓ ஓ இன்னும் ஒரு பத்து ஓ ஓ ஓ அஞ்சு பத்து காய் ஆகலாம்.
ஆ ஓ பாவைக்கு பந்தல் போட்டிருக்கீர்கள்.
ஓ
இந்த பந்தல் போட்டு இப்போ எவ்வளோ காலமாகுது? அது மட்டும் இல்லாமலேக்கு இப்போ பயத்தை நாட்டியிருக்கீர்கள். இந்த பயத்தை முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு இதே பந்தலை பயன்படுத்தி இன்னும் பயிர்கள் நாட்டலாமா? இப்போ பாவை அல்லது உடலை அப்படி நாட்டுவீங்களா, அல்லது இந்த பந்தலை நீங்கள் இதில் ஆயுட்காலம் எவ்வளோவா இருக்கும், எவ்வளோ காலம் இன்னும் வச்சுக்கொள்ளலாம் இந்த பந்தல்?
ஓ
அப்படியே
ஒரு ரெண்டு ஒரு நாலு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு வருஷம் இது முடிஞ்சுது.
அப்படியே வச்சுக்கொள்ளலாம்.
இப்போ இன்னொரு மூன்று வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ ஆ
தூண் வந்து அப்படி நிரந்தரம் வரைக்கும் நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்குது. மற்றது மேலே போட்டிருக்க கயிறு கம்பியல் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாரம் மாற்ற வேண்டி வரும். திரும்பி ரிப்பேர் பண்ணி செய்ய வேண்டும்.
நீங்கள் பந்தலை ரிப்பேர் பண்ணுவீங்க. ரிப்பேர் பண்ணக்குள்ளே இந்த தூண்கட்டையையும் கம்பியையும் திரும்ப பயன்படுத்தலாம்.
ஓ திரும்ப பயன்படுத்தலாம் தொடர்ச்சியாக.
அதில் கட்டியிருக்கிற குறுக்க கட்டியிருக்கிற கயிறு வலைகள் மட்டும்தான் நீங்கள் மாற்ற வேண்டி வரும் என்ன.
ஓ ஓ ஆமாம்.
கம்பியையும் தூண்கட்டையும் திரும்ப பயன்படுத்தலாம்.
ஓ
அப்போ இப்படியே பந்தல் அதே இடத்துல வச்சு கொண்டு வந்தால் அந்த நீங்கள் புதுசு புதுசாக திரும்ப நாட்டுற பயிருக்குரிய அந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் இப்படி கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க?
ஓ உழவு திரும்பி ஒரு தரம் உழவு பண்ணி எரு போட்டு மாட்டு மாட்டு எரு போட்டு செய்வோம்.
உழவுகள் அப்படி. ஆ ஆ ஆ நீங்கள் இந்த இடைவெளி பெருசாக பத்தடி வச்சிருக்கிறதால இடையால டிராக்டரை போட்டு நீங்கள் உழவு அடிச்சிருவீங்க என்ன.
ஓ இடைவெளி பிரித்தா ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த பயத்தை செஞ்சிருக்கீர்கள் பந்தலில், அதுவும் பாவை நாட்டினத்துக்கு இந்த பாவைக்காக போட்ட பந்தலில் பயத்தை செஞ்சுருக்கீங்க, நல்ல விஷயம்.
அதே நேரம் இந்த பயத்தங்கொடிக்குள்ளே நீங்கள் இந்த ஏதோ நாட்டிருக்கியல், இது என்ன சுரக்கொடி மாதிரி இருக்குது, என்னது?
ம். அது வந்து பட்டானா எனப்படும் சுரை, சவுதி சுரை என்று சொல்லுவேன்.
பட் சவுதி சுரன்னு சொல்கிறேன், சவுதி சுர என்ன அது ஊடுபயிராக நாட்டிருக்கீங்க.
ஓ ஓ ஓடு பயிராக நாட்டி
இப்போ ஊடுபயிராக நாட்டினால உங்களுக்கு இதுக்கான தனியாக உரம் அது இதுகள் போட தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ தே ஓ ஓ குறைஞ்ச செலவில் அதுவும் பயன்படக்கூடிய மாதிரி.
என்ன இதுக்கு முதல்ல இப்படி உடுபயிர் செஞ்சிருக்கீங்களா? வேறு பயிர்களுக்குள்ளே பாவை பாவைக்குள்ளே எதுவும் பயிர்கள் நாட்டியிருந்த நீங்களோ?
இல்லை இல்லை, இது முதல் தரம் நாட்டிருக்கு.
முதல் தடவை இப்போ நாட்டிருக்கீங்கள என்ன?
ஓ ஓ நடவு செய்திருக்கோம். ஓ
வரையில் நம்மட பிரதேசத்தில் இருக்க விவசாயிகளை போல் வளமையாக செய்கிற மாதிரியே விவசாயங்களை செய்து கொண்டிருக்காமலுக்கு நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தேடலோட புது புது விடயங்களை விவசாயத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒருவர் என்று நான் அறிஞ்ச வரையில் எனக்கு தெரியும்.
ம்.
அந்த வகையில் இந்த பயிர்களுக்கு நீங்கள் செய்கிற வளமையாக இந்த பாவை இப்போ நாட்டி இருக்கிற இந்த பயத்தம் செடி இதுகளுக்கு வந்து நீங்கள் இங்கே வளமையாக செய்கிற போடுற மாட்டரு உரங்களை தவிர நீங்கள் வித்தியாசமாக அல்லது வளமையாக போடுற உரங்களை விட ஊட்டச்சத்துக்களை விட வேறு என்ன நீங்கள் அப்படி எதுவும் பாவிக்கிறீங்களா?
இது இயற்கை உரம் தான் கூடுதலாக பாவிக்கிற மாட்டெரு, கோழி எரு, அதுக்கு பிறகு குறைந்த அளவு ரசாயன உரம் ரசாயன உரம் பயன்படுத்தும்.
ரசாயன உரங்களும் பாவிக்கிறீங்க. இந்த பயத்தங்காய் வந்து கொஞ்சம் வேகமாக வளரக்கூடிய ஒரு காயன்னு நினைக்கிறேன்.
ஓ
நீங்கள் பயத்தங்காய் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இதை அறுவடை செய்கிறீர்கள்?
இது இது ஆரம்பத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு அறுவடை நட்டதிலிருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிறகு பூக்க ஆரம்பிக்கும்.
நாட்டி நாற்பத்தஞ்சு நாளுக்கு நாற்பத்தஞ்சு நாளில் ஆஹா
அதுக்கு பிறகு ஐம்பது நாளிலிருந்து ஒன் ஒவ்வொரு நாளும் காய் பறிக்கலாம்.
காய் காய் ஆகிறீங்க. ஒவ்வொரு நாளும் காய் பறிக்கிறீங்க.
ஒவ்வொரு நாளும்.
ஆ அந்த ஒவ்வொரு நாளும் பூக்குது தானே, அப்போ ஒவ்வொரு நாளும் காய் பறிக்க தானே வேணும் என்ன?
ஓ ஓ ஓ இது
சில பேர் வந்து ரெண்டு மூன்று நாளைக்கு ஒரு தரம் பறிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது
பந்தலில் பந்தல் சாகுபடி செய்யும் இதால் கொஞ்சம் கூடுதலாக அது ஒவ்வொரு நாளும் அறுவடை செய்யலாம்.
நாளும் அறுவடை கூட கிடைக்குது, மற்றது கூடுதலாக வேகமாயும் காய் பறிக்குது என்ன?
ஓ வேகமாக காய் இருக்குது.
பந்தல் போட்டு தான் நம்ம பாவை செய்யணும், அல்ல பந்தல் போட்டு அந்த பந்தலில் இப்படி பம் பந்தல் பயிர் இது நம்மளோட ஊருக்கு கொஞ்சம் புது விஷயம். அதாவது நம்ம ஆரம்ப காலங்களில் நாடை புடலை அப்படியெல்லாம் பந்தல் போட்டிருக்காங்க. பந்தல் போடுவாங்க. ஒரு பத்துக்கு பத்து சதுர அடியில் ஒரு நாலு கம்பை நாட்டிட்டு ஒரு சின்ன பந்தலை நாட்டி ஒரு பாத்தி பயிரை நாட்டி அதில் படர விடுவாங்க.
ஓ ஓ
அவ்வளோதான் நம்மளோட ஊரில் இருந்த பந்தல் செய்ய.
ஓ
இப்படி பெரிய ஒரு கிட்டத்தட்ட அரை ஏக்கர் பரப்புக்கு பந்தல் போட்டு இப்படி செய்யலாம், இதில் லாபம் எடுக்கலான்றதுக்கான உங்களுக்கு அந்த அந்த ஐடியா எப்படி வந்தது?
இது ஆரம்பத்தில் இந்திய சேனல், யூடியூப் சேனல் கூட பார்த்து அறிஞ்சு கொண்டோம்.
ஆ பார்த்துருக்கீங்க. ஆ அறிஞ்சி அதை ஃபுல்லாக பார்த்து நீங்கள்.
இந்தியா. அதுக்கு பிறகு வந்து அது பிறகு
ஆ இப்போ ஆரம்பத்தில் இவ்வளவு செலவழிச்சு ரெண்டரை லட்சம் ரூபா செலவழிச்சு இந்த பந்தலை போடுறோம், நம்ம இதில் உழைக்கலான்ற நம்பிக்கை இருந்தா அவங்களுக்கு?
நம்பிக்கையில் ஏற்கனவே குறைந்த அளவு செய்ததால் அந்த இதை வச்சு நம்பிக்கையை வச்சு ஓ ஓ இரண்டு மூன்று நான்காவது விட தான் இந்த அளவு பெருசாக செய்தோம்.
ஆ ஏற்கனவே குறைஞ்ச அளவு சிறிய பந்தலில் செய்து பார்த்தேன் நீங்கள், இந்த அளவு பெருசாக போட்ட நீங்கள் என்ன?
ஓ ஓ
இந்த நிலப்பரப்பு இந்த பந்தல் அளவுலையும் அறுபது பேச்சஸ் நிலப்பரப்பு அளவுக்குள்ளையும் நாற்று நடுகை செய்கிறதுக்கான விதை நீங்கள் எவ்வளவு எவ்வளவு கிராம் அல்லது எவ்வளவு ரூபாய்க்கு நீங்கள் அந்த விதையை பெற்றுக்கொண்டீர்?
அது வந்து இருநூறு கிராம் இரு தொடக்கம் இருநூற்றி ஐம் ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம் வெறும் ஒரு டின், அது பக்கெட்டா?
ஓ ஓ இல்லை டின்.
டின் எவ்வளவு அது?
ஓ விலை வந்து இப்போ ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். ஓ
ரெண்டாயிரத்துக்குள்ளே போகுது. இப்போ ஒரு டின் தான் அவ்வளோ நடிகர்கள்?
இரண்டு டின்.
இரண்டு டின்.
ஓ
ஆஹா. நீங்கள் இந்திய சேனல்கள், இந்திய யூடியூப் சேனல்களில் பார்த்து தான் இதுகளை இந்த பந்தல் முறை விவசாயத்தை செஞ்சிருக்கீர்கள்.
ஓ ஓ
இப்போ இந்த பந்தல் முறையில் நீங்கள் செஞ்சிருக்கிற இந்த மொத்த நிலப்பரப்பு பயத்தை செஞ்சிருக்கிற அந்த மொத்த நிலப்பரப்புல இருந்தும் ஒரு நாளைக்கு சுமார் எத்தனை கிலோ அறுவடை செய்கிறீர்கள்? இந்த பயத்தை செடி வந்து அறுவடை செய்ய ஆரம்பித்ததுலேருந்து முடியும் வரைக்கும் அன்னளவாக எத்தனை கிலோ நீங்கள் அறுவடை செய்ய முடியும் என்று எதிர்பார்க்குறீங்க?
ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைவாக அறுவடை செய்தாலும் பிறகு இப்போ இப்போ இடைப்பட்ட நிலையில் கொஞ்சம் கூடுதலாக அறுவடை செய்துட்டு கடை கடைசியில் கொஞ்சம் குறைவாக அறுவடை செய்யலாம்.
ஆ ஆ ம் ஆ கிட்டத்தட்ட ஆ ஆ
அன்னளவாக ஒவ்வொரு நாளும் இந்த நிலப்பரப்பில் நூறு இருந்து நூ நூறு கிலோ அறுவடை செய்யலாம்.
நூறு நூறு நூற்றி இருபது கிலோவுக்குள்ளே ஒரு நாள் அறுவடை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
நூறு நூற்றி இருபது. ஓ செய்கிறேன்.
அறுவடை செய்கிறீர்கள் என்ன இப்போ? சரிங்க.
ஓ
ஆ ஆ இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு அறுவடை செய்வீர்கள்.
ஓ
முன்னுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கும் பின்னால் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கும் அறுவடை குறையும்.
குறையுமோ?
ஆரம்பத்தில் குறைய இருந்து கூடி வந்தது இப்போ கூட இருக்கிறது அறுவடை அப்புறம் கடைசியாக குறைஞ்சி போகும்.
ஓ
என்ன பயத்தஞ்செடியை பற்றிய விடயங்கள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு சொல்லியிருக்கீர்கள்.
ஓ ஓ
நல்ல விஷயம். இந்த பயத்தஞ்செடிக்குள்ளே இந்த சவுதி கீரைன்னு சொல்லியல், இந்த சவுதி சுரை வந்து நீங்கள் இப்போ நட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஓ
இது இதிலிருந்து எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குமா இல்லை கிடைக்கும், எவ்வளவு லாபம் எடுக்கலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் உங்களுக்கு, அதை பற்றி சொல்லலாமா?
ஓ ஓ இது நட்டு இந்த முப்பத்தி அஞ்சு நாள் ஆகுது.
ஆ ஆ இப்போ முப்பத்தஞ்சு நாள் பூக்க ஆரம்பிக்குது என்ன?
முப்பத்தஞ்சு நாள் பூக்கும் பருவம் ஆரம்பித்து விட்டது. ஓ முப்பத்தஞ்சு பூக்க ஆரம்பிக்குது.
ஆ ஆ
இது இப்போ தற்சமயம் பரிச்சார்த்தமாக தான் செய்திருக்கிறோம்.
ஓ
அடுத்த கட்டமாக தான் லாபம் கூடிய லாபத்தை வச்சு செய்யலாம். இதை இப்போ பார்த்துட்டு தற்போ தற்போதைக்கு வார வார லாபம் மட்டும் சும்மா ஓ ஓ செய்திருக்கிறோம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு பார லாபம் வரட்டும், ஏன்னா சும்மா தானே வருகுதுன்ற மாதிரி பார்க்குறீங்கல்ல.
ஓ ஆமாம்.
அதுக்கான தனியாக செலவழிக்கல நீங்கள்.
ஓ
பயத்தஞ்செடிக்கு அடிக்கிற தண்ணி தான் அதோட அது வளருது என்ன?
ஓ ஓ சிறிய லாபம் வந்தாலும் அதே லாபம்.
ஆ உங்களுக்கு அதே லாபம் தான், மேலதிகமாக தான் வரப்போகுது என்ன?
ஆமாம்.
குறிப்பிட்ட பயிர் அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு, அதாவது இந்த பயத்தஞ்செடி அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பந்தல் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு வேறு பயிர் நாட்டுற ஐடியா இருக்குதா, அல்லது இந்த பந்தல்லே கொஞ்சம் சின்ன திருத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வேறு பந்தல் பயிர் தான் நட்டுறதுக்காக இருக்கிறீங்களோ? இந்த மாதிரி அதை பற்றிய ஐடியா எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஓ டிசம்பர் மாதத்துக்கு பிறகு திரும்பவும் பாவை நடவு செய்கிறதுக்கு எதிர்பார்த்திருக்கேன்.
ஆ ஆ
ஓ
திரும்ப இந்த பயத்தை ஓய்வு நிலை அடைஞ்சதுக்கு பிறகு திரும்ப மீண்டும் பாவையை செய்வீர்கள்.
ஓ ஓ
ரைட். அப்போ பாவை செய்கிற நேரத்தில் நாங்கள் வந்து உங்களை சந்திப்போம்.
ஓ ஓ ஆ வணக்கம்.
நன்றி, வணக்கம்.